ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ஒரு சின்ன இம்போர்ட்டட் டேங்க் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். எத்தனை இன்ச் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கீழே வந்து 9 இன்ச் கிட்ட இருக்குது. அழகாக குட்டியாக இருக்கும். ஸோ சின்னதாக நம்ம வந்து ஷோகேஸில் எங்கேயாவது வைக்கணும் அப்படின்னு சொன்னால் வச்சுக்கலாம். மேலே வந்து ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 10 இன்ச் வந்து இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், கீழேருந்து 10 இன்ச் வந்து இருக்குது. சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா கரெக்டாக ஒரு 6.5 இன்ச் வந்து நமக்கு இருக்குது சைட் வியூ வந்து பார்க்கும்போது. அவ்வளோதான். ஸோ நல்லா க்யூட்டாக சின்னதாக அழகாக இருக்கும். மேலே இதோட நம்ம இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபுட்டு ஏதாவது போடணுன்னா போட்டுக்கலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு வந்து இதிலே வந்துடுது. ஃபில்ட்ரு இருந்தால் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபில்ட்ரு. இது வந்து இன்டர்னல் ஃபில்ட்ரு. ஸோ இதிலே கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம இதில் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தா தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா எல்இடி லைட் வந்து நமக்கு வந்து வந்துடும். அது வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நம்ம அப்படியே வச்சுட்டு உள்ளே வந்து அதுக்கு அந்த ஸ்க்ரூ எல்லாமே கொடுத்துருக்காங்க, அப்படியே வச்சுக்கலாம். நைட்டில் பார்க்கும்போது ஃபிஷ் உள்ளே நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து ஸ்டோன்ஸு, பின்னாடி ஏதாவது நம்ம ஸ்டிக்கர் ஒட்டுறதுனாலும் இது வந்து அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கனால ஸ்டிக்கர்ஸ் ஏதாவது நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோ இந்த மாதிரி இருக்கும். அழகாக டிரான்ஸ்பரண்ட்டாக உள்ளே என்ன இருக்கோ அப்படியே வந்து இருக்கும். கிளாஸ்னால் கூட நம்ம சின்ன பசங்க வச்சுருக்கப்ப வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்துரும், உடஞ்சிரும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பிளாஸ்டிக் அப்படிங்கிறதுனால, இம்போர்ட்டட் பிளாஸ்டிக்ங்கிறதுனால நமக்கு ஒரு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அழகாக குட்டீஸ் இருக்க வீட்டில் கூட அழகாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபில்ட்ரு இருக்கிறதுனால குறைஞ்சது நமக்கு வந்து ஒரு 15 டேஸ் அல்லது 20 டேஸ் ஒன்ஸ் கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி ஃபிஷ்ஷுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஒரு ஃபிஷ்ஷு, இப்போ எந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் நம்ம போட்டோம்னா கொஞ்சம் ஒரு 10 to 15 days வரைக்கும் வச்சுக்கலாம். ஐயா தம்பி,
கப்பி
கஃபி, அப்புறம் இந்த தான்
மிச்சபடி எதுவும் போட முடியாது. அது விடோ போடலாம். விடோ 2 பேர் வரைக்கும் போடலாம்.
வீடோ வந்து 2 பேர் வரைக்கும் போடலாம். இந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் ஒரு நாலு ஃபிஷ் 5 ஃபிஷ் கூட 4 ஃபிஷ் வரைக்கும் போட்டுக்கலாம்.
4 ஃபிஷ் போட்டுக்கலாம், சர்வே ஆயிரும். அதை விட்டால் பீட்டாஸு பெரிய டேங்க் இருக்குது.
நம்ம ஃபீட்டா ஃபிஷ்ஷெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே அது ஏன்னா ஒன்று தான் நம்ம போட முடியும். பட் அதுவும் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக இருக்கும். ஸோ சின்னதாக சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.